தையல் இயந்திரம் இதை வந்து வீட்டில் வச்சு தைச்சு கொடுக்கலாமா? அந்த மாதிரி வீட்டில் வைக்க கூடாதா?
தையல் மிஷினை வச்சு வாழ்ந்தவங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக இருக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஸ்மார்ட் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அப்படின்றது துணி வந்து புக் பண்ணிட்டு ஆன்லைனில் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ கம்மியாயிடுச்சு. ஒரு 30 வருஷமா பெண்கள் சும்மா இருக்கக்கூடாதுமா, எதனா ஒன்று பண்ணும். ஏன்னா ஒரு கை தட்டினா பாருங்க சவுண்ட் வராது, தட்டினா தான் சவுண்ட்.
இப்ப தையல் மிஷின் வந்து வீட்டில் வைக்கலாம், வச்சா ரொம்ப நல்லது, தச்சு கொடுக்கறது நல்ல ஒரு தொழில் தான், எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த தையல் மிஷின் வீட்டில் வைப்பதற்கு ஏதாவது திசைகள் இருக்கா? MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை ட்ரிபிள் எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் வந்து தையல் மிஷின், தையல் இயந்திரம். இதை வந்து வீட்டில் வச்சு தைச்சு கொடுக்கலாமா? அந்த மாதிரி வீட்டில் வைக்க கூடாதா? இது ஒரு சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. ஸோ உங்ககிட்ட இந்த கேள்வி, ஏன்னா நிறைய பெண்களுடைய விஷயங்களை நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க, நிறைய வியூவர்ஸ் நமக்கு லேடிஸ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான உபயோகமான பதிவா இருக்கும் இது. தையல் மிஷினை பத்தி சொல்லுங்க பாய்.
இது வந்து கான்ட்ரவர்சின்னு சொல்லுவாங்கம்மா. இது எல்லாமே வந்து சும்மானா ஒரு வீடியோ வந்து பப்ளிசிட்டி ஆகணுன்றதுக்காக சில பேர் வந்து சாப்பிட்டுட்டு செரிமானம் ஆகாத உட்காந்து பேசிட்டு கிடக்குறானுங்க. சரிங்களா? இது வந்து இதுதான் உண்மை. நான் அப்படி தான் சொல்லுவேன். ஏதோ பேச மாந்திரிகத்தை பற்றியும் ஜோதிடரை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் இறைவனை பற்றியும் சித்தர்களை பற்றியும் பேசுகிறதுக்கு ஒரு நாள் இல்லை, ஒரு யூகம் பத்தாது, ஒரு ஜென்மம் பத்தாது. அவ்வளோ பெருசாக இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, வரலாறு இருக்குது. அதை விட்டுட்டு நீ தையல் மிஷினையும் அது இதையும் பேசிக்கிட்டு ஜின்னு பண்ணு இதெல்லாம் என்னது? இதெல்லாம் தையல் மிஷினை வச்சு வாழ்ந்தவங்க இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ கம்மியாக இருக்கலாம். ஏன்னா இப்போ எல்லாமே வந்து ஸ்மார்ட் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அப்படின்றது துணி வந்து புக் பண்ணிட்டு ஆன்லைனில் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ கம்மியாயிடுச்சு. ஒரு 30 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள் கணவரை தவற விட்ட பெண்களும் சரி, கைவிட்ட பெண்களும் சரி, விதவை பெண்களும் சரி, இந்த மாதிரி கஷ்டப்படுற பெண்களை வந்து பார்த்திங்கன்னா யாரை நம்பி வாழ்ந்தாங்கன்னா கணவனுக்கு அடுத்தது அந்த மிஷின் நம்பி தான் வாழ்ந்தாங்க. எல்லார் வாயில் என்ன வரும் தெரியுங்களா? 2 வீடு பாத்திரம் தலைக்காவது நான் பிள்ளை பழைக்க வச்சு பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு 30 வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் 2 தையல் மிஷின் போட்டாவது என் பிள்ளைங்களை நான் வளர்க்க வச்சிருவேன், படிக்க வச்சிருவேன், கடங்காரன் இல்லாமல் ஃபாரினில் படிக்க பண்ணுறாங்க. சொல்கிறாங்களா என்ன இல்லையா?
கண்டிப்பா
அந்த அளவுக்கு அந்த தையல் மிஷின்ற வார்த்தை வந்து ரொம்ப மானத்தை மறைக்கக்கூடிய விஷயம்தான் துணி. மனுஷனுக்கு சாப்பாடு முக்கியமா துணி முக்கியமா?
துணி தான் ஃபர்ஸ்ட்.
சாப்பாடு இல்லைனா கூட தண்ணி குடிக்கலாம். 40 நாள் தண்ணி வச்சுக்கிட்டு வாழ்ந்துடலாம். ஏதோ ஒன்று சாப்பிட்றலாம், பிஸ்கட்டோ கவ்வோ அதோ இது ஏதோ ஒன்று எக்ஸட்ரா எக்ஸட்ரா சாப்பிட்டு வாழ்ந்துடலாம். ஆனால் துணி போடாமல் இருந்தால் நீ பைத்தியக்காரன்னு அர்த்தம். புத்தி சுவாதி இல்லாதவனும் உன் உடலில் சொர்ணம் இல்லாதவன் தான் துணி போட மாட்டான். இந்த 2 தவிர்த்து மீதி இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே துணி போடாம வெளியில் போக முடியுமா? அந்த மானத்தை மறைக்கக்கூடியதான் துணி. அப்போ அந்த துணியை எவ்வளோ முக்கியத்துவம் தரணும். அது என்னடான்னா குறைஞ்சின்னு வந்துச்சு. இப்போது ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டுக்கு கீழே இருந்தது, இப்போ ஏறி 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 பார்த்தீங்கன்னா தொடக்கிட்ட வந்துச்சு. ஒன்றும் 30 35க்கெலாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியல. துணியை மாறிடுச்சு. தையல் மிஷின் வச்சு தொழில் பண்ணி தீரணும், பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வத்துக்கு மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை பண்ணும்போது நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுருமா, இன்றைக்கும் போடுதுமா.
ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியில் கம்மியாயிடுச்சு. சென்னை தாண்டி விக்கிரவாண்டி தாண்டி பாருங்கள், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூருக்கு அந்த இதெல்லாம் பாருங்கள். இந்த மிஷினை வச்சுட்டு நிறைய பேர், நிறைய பொம்பளைங்க சாதிச்சிருக்காங்க, நிறைய பெண்கள் சாதிச்சிருக்காங்க, குழு நடத்துகிறாங்க, எல்லாமே இதை வச்சு தான் நடத்துகிறாங்க. யார் சொன்னா? அது எவனோ சாப்பிட்டு சரி வேணாலும் சும்மா இல்லாமல் சுரிஞ்சு விட்ட கதையாக வந்துட்டு பேசின்னு கிடக்குறானுங்க. தையல் மிஷின் வைப்பது நல்லது, வீட்டில் வச்சு படைப்பு நல்லது. அதுக்கான விஷயம் பண்ணணும். லேடிஸ் பெண்கள் சும்மா இருக்கக்கூடாதுமா, எதனா ஒன்று பண்ணணும். ஏன்னா ஒரு கை தட்டினா பாருங்க சவுண்டு வராது, தட்டினா தான் சவுண்டு வரும்.
ம்.
ஒரு கணவர் கஷ்டப்படுறான்னா கூட நீ சப்போர்ட் பண்ணு. நீ ஒரு தையல் மிஷின் வச்சு நீ கஷ்டப்பட்டு நீ இந்த வழியில் நீ வந்துட்டீங்கன்னா தவறான பாதையில் பெண்கள் போக மாட்டாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு தவறான விஷயத்துக்கு பெண்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாவா இல்லையா?
உண்மதான்.
அது காரணம் யார்? சொசைட்டி தான். இதெல்லாம் உட்காந்து தையல் மிஷினில் உட்காந்து மாங்க மாங்கன்னு மேய்ச்சிக்கிட்டு மாதம் ஃபுல்லாக செஞ்சுட்டு 2000 10,000 சம்பாதிப்பியா, சும்மா அப்படி போன காசு. இது யார் பண்ணுது? சொசைட்டி என்றைக்கும் உலகம் மாற்றலை, பிரபஞ்சம் மாற்றலை. நம்ம நம்மளாக மாற்றிக்கிட்டோம், நம்ம நம்மளாக கொண்டுக்கிறோம், நம்ம நம்மளாக அழிச்சிக்கிறோம். சொசைட்டி மாறிச்சு, சொசைட்டி மாறிச்சு. சொசைட்டிலாம் மாறல, நம்ம தான் மாற்றிக்கிட்டோம். துணியை குறைச்சிக்கிட்டோம், பேச்சுவார்த்தை மாற்றிக்கிட்டோம், எல்லாமே மாறிடுச்சு. ஸ்மார்ட் வேர்ல்டுக்கு மாறிட்டோம். துணியை வச்சு தைச்சி குடும்பத்தை வளர்த்து, ஏன் எங்கள் அம்மாவே தைச்சவங்க, எங்கள் சிஸ்டரும் துணி தைச்சவங்க தான், எங்கள் அண்ணியும் துணி தைச்சவங்க தான், என் வீட்டிலே 3 பெண்களும் துணி தைச்சவங்க தான். சொல்லுங்கள். அதெல்லாம் தைச்சி தான் எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அப்போது மாந்திரீகத்தில் இருக்கும்போதே இதுவும் பண்ணுவாங்க, சும்மா இருக்கும்போது தைப்பாங்க, சும்மா வந்து என்ன சொல்கிறது, ஜாக்கெட் வீட்டெல்லாம் வாங்கி பக்கத்தில் தைப்பாங்க. இன்றைக்கும் நிறைய பெண்கள் வாழ்கிறாங்கம்மா. தயவு செஞ்சு இது பாருங்க, பாருங்க, மீடியாக்காரங்க சொல்கிறேன், திருப்பி திருப்பி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது பேச வேண்டியது. மக்களுக்கு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்குது. அவங்களுக்கு நிறைய திணிக்கிறது வந்து கரெக்டாக திணிங்க. ஆன்மீகம்னா என்ன, ஸோ இறைவன்னா என்ன, சித்தர்னா என்ன, மூதாதைகள் இருந்தது என்ன, ஹிஸ்ட்ரி என்ன, நிறைய இருக்குது. அதை பற்றி பேசுங்க, அதை பற்றி போடுங்க. சும்மா இல்லாமல் சுரிஞ்சு விட்ற மாதிரி ஜின்னு இருக்குது, பன்னு இருக்குது, தையல் மிஷின் யூஸ் பண்ணாதீங்க, அதை வளர்க்காதீங்க, இது வளர்க்காதீங்க, இது வளங்க, அது வளங்கன்னா பேசி டைம் வேஸ்ட் பண்ணி உங்களை நீங்களே இமேஜை கெடுத்துக்காதீங்க. அப்படி உங்களுக்கு பேச தெரியல, பேச பேசாதீங்க, சட்டரை மட்டும் போயினே இருங்க, சரிங்களா? தையல் மிஷின் வைப்பது நல்லதா கெட்டதா வைங்க வைங்க வைங்க.
பாய், இப்ப தையல் மெஷின் வந்து வீட்ல வைக்கலாம். வச்சா ரொம்ப நல்லது. தச்சு குடுக்கறதும் நல்ல ஒரு தொழில் தான். எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த தையல் மெஷின் வீட்ல வைப்பதற்கு ஏதாவது திசைகள் இருக்கா?
நல்லா கேட்டீங்கம்மா. தையல் மிஷின் வச்சு தைக்கிற யார் இருப்பாங்கன்னா, தையல் மிஷின் மெரித்து அதை சம்பாரித்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கப்பட்டவங்க ஒய்ஃபுங்களோ, விஐபியோட ஒய்ஃபுங்களோ, இருக்கப்பட்டவனோ, ஐடியில் வேலை செய்கிறவனோ அம்மா தைக்க போகிறாங்களா?
இல்ல.
இல்லை. ஃப்ளாட்டில் இருக்கும் தைக்க போகிறானா? இல்லை. இல்லை ஒரு சொந்த வீடு டபுள் பெட்ரூம் இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருக்கும் தைக்க போகிறானா? இல்லை. யார் தைப்பா? 4 வேளைக்கு சாப்பாடு இல்லை, விடிஞ்ச சாப்பாடு கிடையாது, இந்த வாரம் வருமானம் இல்லை, அந்த மாதிரி நபருக்கு தான் தைச்சியாவது சமைச்சு சாப்பிட்ணும், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், பசங்களுக்கு இந்த ஃபீஸ் கட்டணும், ஏர்லி ஃபீஸ் கட்டணும், நிறைய கமிட்மெண்ட் இருக்கும்.
தைப்பாங்க.
ஆண்கள் சரியில்லாத வீட்டில் தான் பெண்கள் தலை தூக்கணும். பெண்கள் எல்லா இடத்துலையும் தலை தூக்கணும், எல்லா இடத்துலையும் கை ஓங்கணும், தப்பே இல்லை. ஆனால் ஆண்கள் சரியில்லைன்னா அப்போ பெண்கள் சரியாக இருக்கணும்ல. அப்போ அதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி ஃபஸ்ட்டு தான் இந்த தையல் மிஷினை வச்சு தொழில் நடத்தணும். அதுக்கு வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு திசையே கிடையாது. இருக்கிறதே ஒரு ரூமா, ஒரு மூலையிலே அடுப்பு வச்சு சமைப்பாங்க, ஒரு மூலையில் குளிக்கிறது பாத்ரூம் கூட இருக்காது, வீட்டுள்ளே குளிப்பாங்க. அதான் இல்லாதப்பட்டவங்க. ஆமாவா இல்லையா?
ஆமா.
பல ரூம் இப்போ இருக்கிறவனுக்கு அம்மா நம்மளுக்கு இடமே 6 அடி தான், அதுவே இன்னொருத்தன் எடுத்து போடுவான். 40 நாள் கழிச்சு நம்மளோட பாடி எலும்புத்துக்கு வெளியில் போட்டு இன்னொரு பாடித்துக்கு உள்ளே வச்சிருவான். இதுதான் வாழ்க்கை. இது இஸ்லாத்தில் ஹிந்து சில பேர் எரிச்சிடுறாங்க வேற, ஒன்றுமே இல்லாமல் ஒரு 2-3 மணி நேரத்தில் சாம்பல் ஆயிடுறோம். இந்த மாதிரி வாழ்க்கையில் இருக்கும். என்ன நம்மளுது, என்ன வாஸ்து? வாஸ்து பார்க்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆடம்பரமாக இருக்கப்பா, பெட்ரூம் ஒரு பெருசாக இருக்குது, ஹால் பெருசாக இருக்குது, கிச்சன் பெருசாக இருக்குது, வீடு பிரம்மாண்டமாக இருக்குன்னா அப்போ நீ பார்த்து தான் ஆகணும். இருக்கிறதே நீ 10க்கு 10 ரூமில் இருக்கீங்க, அங்கே நீங்கள் தையல் மிஷினுக்குன்னு வாஸ்து பார்க்க வேணாம். சமைக்கிறது சூரியன் திசையில் நீங்கள் பார்த்து சமைச்சு தான் ஆகணும். பெட் பீரோவை குபேர மூலை வச்சு தான் ஆகணும். கால் நட்டி படுக்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஓலை வீடாக இருந்தாலும் வாஸ்து பார்க்கலாம். ஆனால் தையல் மிஷினுக்கு வாஸ்து பார்க்காதீங்க. வீட்டில் வாங்கி வைங்க, தையுங்க. உங்களோட முயற்சியை, உங்களோட முன்னேற்றத்தை நீங்கள் வழிபடுத்துங்க பெண்களே. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ்.
Super, super. ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவலா, அற்புதமான தகவலா, தையல் மெஷின் எல்லாருமே வீட்ல வைக்கலாம், திசைகள் கிடையாது அப்படின்னு சூப்பரா சொன்னீங்க பாய். நன்றி.
நன்றிம்மா.